குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதற்குண்டான பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாதத்தில் என்ன கிரகநிலைகள் துவக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் இருக்காரு. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதுனால இங்கே பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான், ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம், தாயாரை சொல்லக்கூடிய இடம், வண்டி வாகனம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பாருங்க, அந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி 8ல் போய் மறையிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஆனால் 12ஆம் அதிபதி 8ல் இருக்கலாமானா இருக்கலாம். ஸோ ரெண்டுமே இங்கே சைமன்டேனியஸாக இருக்குது. செவ்வாய் நீசமாக கூட இருக்கிறார் இந்த காலகட்டத்தில், மாத துவக்கத்தில். ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் கேது. எப்போ அங்கே கேது வந்தாரோ அப்போ சுயதொழில் செய்யக்கூடிய எல்லா தனுசு ராசிகளுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய கொடுத்துட்டாரு. வேலைக்கு போகிறவங்கள கூட பெருசாக பாதிக்கலை, ஆனால் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களை கொஞ்சம் கசக்கிட்டு தான் இருக்காரு இப்போ வரைக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல புதனும் சூரியனும் இணைவு. இங்கே புதன் வக்ரமாக இருக்கிறார். அயனசைன போக விரயஸ்தானத்தில் 7 கூடியவர் 10 கூடியவர் தொழில் ஸ்தான அதிபதி. இருந்தாலும் அந்த 9 10 அப்படிங்கிறது இந்த புதன் சூரியன் இணைவு தர்ம கர்மாதிபதி யோகம் 12ஆம் இடத்துல ஏற்படுது தனுசு ராசிக்கு. புதாதித்ய யோகம் தனுசுக்கு வந்துருச்சுன்னா அது தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகளில் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6, 11க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு 2ஆம் இடமான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். 6 கூடியவர் 2ஆம் பாவத்தில் இருக்கிறது குட். 11ஆம் அதிபதி 2ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணபர ஸ்தானங்கள் பலமடையக்கூடிய ஒரு காலம். தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சூப்பராக பலனை தரப்போறார். என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக 6/12/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆல்ரெடி அந்த செவ்வாய் கடகத்தில் நீசமாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடையும் போது உச்ச பலனை தரும், உச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே செவ்வாய் நீசம் பெற்ற செவ்வாய் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. 5 கூடியவர் 8ல மறைவு, 12ஆம் அதிபதி 8ல மறைவு இருந்தாலும் நீச்ச வக்ரம் அப்படிங்கும்போது அவர் பலம். இப்போ செவ்வாய் 8ல மறைஞ்ச செவ்வாய் நல்லா பாருங்க, லாபஸ்தானத்தை பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5 கூடியவர். அப்போ 2, 5, 8, 11 தொடர்பு அழகா வந்துடுது. ஸோ இங்கே என்ன நடக்க போகுது செவ்வாயால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 15/12/2024 அன்னைக்கு புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 7, 10க்கு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. சேஃப் ஜோனுக்குள்ள வரப்போறீங்க. அதாவது தனுசு சேஃப் ஜோன்ல வரப்போகுது. 7, 10க்கு அதிபதி வக்ர நிவர்த்தி அடையிறது நல்ல விஷயம். 16/12/2024 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து ராசிக்குள்ள நகர்றாரு. சூரியன் ராசிக்குள்ள வருது. எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது, வெளிச்சம் கிடைக்க போகுது. அதுதான் நடக்க போகுது இந்த மாதம் டிசம்பர்ல. 28/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடமான கும்பராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். ஸோ இதையெல்லாம் இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். சுக்கிரன் கடைசியில் மாத கடைசியில் பயிற்சி ஆகிறதுனால அதை பற்றி நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுக்க ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் சுக்கிரன் இருக்கார். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு டிசம்பர் 2ஆம் தேதியே பயிற்சி ஆகிறாரு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் வந்தாச்சு அப்படின்னாவே குடும்பத்துக்குள்ள ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம். குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன தேவையோ அவங்களுடைய தகுதி நிலைகளை வளர்த்துக்கிறதுக்கு, அவங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுன்னு ஒன்று இருக்குது, ஆசைகளை பூர்த்தி செய்யறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே தனுசு பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் சங்கடங்கள் வந்தாலும் அது எல்லாமே சந்தோஷமான நிகழ்வுகளாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்கே கொடுத்துருது. சந்தோஷமான நிகழ்வுகளாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துருது. அதெல்லாம் மாற்றம் இல்லை. அடுத்ததாக அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிற விதம் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆக்வர்டாக கொஞ்சம், ஏன்னா சனியினுடைய வீடு அது, சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ராகுவை நோக்கி சனி பயணிக்கக்கூடிய அமைப்பும் ராகு சனியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றவங்க நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்டு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், சரி ஓகே அடுத்ததான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஒரு வேகத்தோடு உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் அவங்கள ரெடி பண்ணிடுவீங்க. ஈவன் உங்கள் மேலே தப்புகள் இருந்தாலும் உங்களுடைய பேச்சு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைவதை இந்த காலம் உங்களால் உணர முடியும். குழந்தைகள் நல்லா படிக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. கண்ணு சம்மந்தமான பிரச்சனை மட்டும் இந்த காலகட்டம் வரும். கொஞ்சம் கண்ணில் தூசி துரும்பு உழுகாமல் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் டூ வீலரில் ட்ராவலிங் பண்ணுற ஆளுகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடி கூலர்ஸ் போட்டுக்கோங்க. கண்ணில் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சிவசிவா. தாய்மாமன் மூலமாக தேவையான பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை, சப்போர்ட்லாம் கிடைக்கும். ரெண்டாவதா பாருங்க, ஒரு பக்கம் வேலை செய்கிறோம், சம்பள பாக்கி நின்றுட்டே இருக்குது, காசு வரமாட்டேது. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற கூடிய ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் கம்பெனி லாஸில் போகுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் ஆளாகி இருந்தீங்க அப்படின்னா, ஸோ வேலை செஞ்சுட்டு காசு கிடைக்காம இருக்குது அப்படின்னா அந்த காசு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான சன்மானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 90% உண்டு. சிம்பிளாக சொல்ல போனால் வேலையிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளையும் இந்த ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் தீர்ப்பார். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டம் இந்த பெருமைக்காக சில பழக்க வழக்கங்கள் பண்ணுவோம், பழகுவோம், கெத்துக்காக நானும் அப்படின்னு. இந்த படத்தில் கதாநாயகன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, ஸ்மோக் பண்ணுறாருன்னா அதுவும் நம்ம பண்ணணும்னு தோணும் இல்லையா? அது ஆக்சுவலாக நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் நம்மளுக்கு தோணும், அதை பண்ணுனா என்ன அப்படிங்கிறது தோணும். ஸோ அந்த மாதிரி ஆடம்பரத்துக்காக அனாவசிய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்குவீங்க இந்த காலகட்டம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு முயற்சி எண்ணுங்க. ஆடம்பரத்துக்காக அனாவசியமான விஷயங்களை பழகாமல் பார்த்துக்கிடுங்க. அது உங்களுடைய உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை தராது. இல்லை இப்படி கூட எடுத்துக்கலாமே, உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் தராத விஷயங்கள்ல உள்ளே போகாதீங்க. அது வந்து என்னென்னா இயற்கைக்கு மாறான விஷயமா இருக்கும் அது. அதைத்தான் நம்ம பண்ணுவோம், அதை பழகிக்கிடுவோம் நம்ம. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சறுக்காமல் இருந்தால் போதுமானது. மற்றபடி தாய்மாமன் மூலமாகவும் மூத்த சகோதரன் சித்தப்பா அப்படிங்கிற உறவுனாலையும் உங்களுக்கு தேவையான பொருளாதார அமைப்புகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்து எவ்வளவு தடங்கல்கள் இருந்தாலும் அது படிப்படியாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை பேசி அது சக்ஸஸ் ஆகாமல் போச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் அது உங்களுக்கானது இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக, உங்களுக்கு தேவைக்காக நீங்கள் ஒரு விஷயத்துக்காக பேசுகிறீங்க, அது உங்களுக்கு சாதகமாக முடியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் மட்டும் போதுமானது. இவ்வளவு சொல்லியும் எவ்வளவு பேசி அது உங்களுக்கு வரல அப்படின்னா அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, சிவனேன்னு அதை விட்டுட்டு வெளியே வந்துடுங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் உங்களை தேடி வரும். உங்களுக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயங்கள் உங்களை விட்டு விலகும். அது இப்போ புரியாது, இன் ஃபியூச்சரில் நீங்கள் அதை உணருவீங்க. நான் இப்போ ஸ்டார்டிங்லேயே போய் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த சுக்கிரனுக்கு ரெண்டு குணம் இருக்குது, ரெண்டு குணம் இருக்குது. ஓகே, அதே போல் அந்த ரெண்டாம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது, முகத்தில் ஏதாவது அந்த பிம்பிள்ஸ், ஏக்னே இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பிளாக் டாட்ஸு அது இதுன்னு நிறைய சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பாக அது இந்த காலகட்டம் வேலிடாக பேசும். உங்களுக்கு அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொலிவு திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிரன் உருவாக்கி தருவார். ஓகே, அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். செவ்வாய் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்குது. 6ஆம் தேதி வக்ரமாகிறாரு. செவ்வாய் வக்ரமாகி அவர் 5 கூடிய ஒரு 8ல் அவர் வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார், 2ஆம் இடத்தை பார்க்குறார். எப்பவுமே செவ்வாய் 8ல் இருந்ததுன்னா அந்த 11 மற்றும் 2 கனெக்ட் பண்ணிடும். அவர் 5ஆம் அதிபதியாக இருக்கிறது கூடுதல் அட்வான்டேஜ் இங்கே, அவ்வளோதான். அப்போது 8ல் செவ்வாய் இருக்கிறதுனால எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்துக்கு கோபமே படமாட்டோம். எது ஒன்றுமே இல்லாத விஷயமோ, எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸே கொடுக்க தேவையில்லை, அது அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை தூக்கி தலைமையில வச்சுட்டு கொண்டாடுவோம். அதனால் நிறைய டிஸ்டர்பும் ஆகும். அப்போது புரிஞ்சுக்கோங்க, எது தேவை எது தேவையில்லைங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. மனசு அப்படிங்கிறது இப்போ வந்து சந்தோஷத்தை தான் விரும்புமே தவிர அந்த பிரித்து பார்க்குற தன்மை இல்லாமல் போயிடும். ஏன்னா 5 கூடிய 8ல் இருக்கிறாரு இல்லையா? ஸோ அப்போ அந்த பிரித்து பார்ப்பதற்குண்டான தன்மை இல்லாமல் போயிடும். உங்களுக்கு தெரியலனா அந்த நாலேஜ் இருக்கக்கூடிய நல்ல நபர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த காலகட்டம் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தையும் அலைச்சலையும் செலவுகளை மட்டுமே தரும். புதிய முடிவுகளை புதிய மாற்றங்களை இந்த காலகட்டம் தவிர்ப்பது 100% நன்மை உங்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி எப்படி இருந்ததோ அது அப்படியே போகட்டும், எப்படி இருந்ததோ அப்படியே போகட்டும். புரியுதா? அதை வந்து மாத்துறேன், நான் இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் பக்காவாக அது இதுன்னு பிளான் பண்ணி ஏதாவது புதுசாக போட்டு பெருசாக தொடப்பி இருக்கிறதும் போயிடும். அது மட்டும் மைண்டில் இருந்தால் போதுமானது. ஓகே, குழந்தைகளுக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் செலவோ படிப்புக்காக செலவு பண்ணுறதோ இந்த மாதிரி ஏதாவது உண்டு. குழந்தைங்க 6ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் லேக் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிப்பில் அவங்க கொஞ்சம் கெட்டிக்காரங்களாயிருவாங்க. வேறு எந்த டென்ஷனையும் பற்றி கவலைப்படாமல் படிப்பு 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 படிப்புன்னு நல்லா இருப்பாங்க. அதில் கொஞ்சம் மைண்டு வந்து ரொம்ப கனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஓகே, அடுத்ததாக பாருங்க, 15/12/2024 அன்னைக்கு அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. 7 கூடிய ஒரு 12 வக்ர நிவர்த்தி, 10 கூடிய ஒரு 12 வக்ர நிவர்த்தி. தொழிலில் பயங்கர அலைச்சல் பார்த்தாச்சு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வாழ்க்கை துணை கட்டியும் தொந்தரவு தான். ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான் உண்டு. வாழ்க்கை துணை கட்டியும் திருப்தியான சூழ்நிலை இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க நடந்துக்கிறாங்க, ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. உங்களுடைய கருத்துக்கும் அவங்களுடைய கருத்துக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது. எதிரும் புதிரும் புதிருமாக தான் இருக்குதுங்க. எதிரும் புதிருமாக தான் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு அந்யோன்யம் இல்லை. ஆப்போசிட் ஆப்போசிட் செயல்படுறீங்க. உங்கள் நாலேஜுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, அவங்க நாலேஜுக்கு அவங்க பார்க்குறாங்க.
கொஞ்சம் வயசாயிடுச்சு, கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, குழந்தைய படிக்க வைக்கணும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை, அந்த கணவன் மனைவி உறவில் எவ்வளவு வெறுப்புகள் இருந்தாலும் ஒன்றா பயணிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா ஒன்றா பயணிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்குள்ள அந்த திருமண வாழ்க்கையில் கசப்பே ஏற்பட்டுருது. நிறைய பேர் பிரிவுக்கு இந்த கோச்சாரமும் ஒரு காரணமாக இருக்குது. அதுவும் முதல் 15 நாட்கள் அந்த புதன் வக்ரமாக இருக்கும்போது கொஞ்சம் ரொம்பவே சிவியராக வேலை செஞ்சிடுது, தொழிலையும் போட்டு பார்த்துடுது. வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் அந்த வேகம் குறையும், ஆனால் அந்த பிரச்சனை சரியாகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக 16ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 12ல உங்கள் ராசிக்கு 12லேருந்து ராசிக்குள்ளேயே வர்றாரு. பொறுப்புகள் தேடி வரும், பதவி கிடைக்கும், அதே போல் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். தொழிலுக்காக வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த சூரியன் உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை விதமான களங்கங்களும் துடைக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமை. தீமைகள் இருக்கும் பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. அதே போல் 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு